வாழ்க்கை என்பார்கள். மனித வாழ்விலே மனிதனுக்கு கொடிய வியாதிகள்லாம் வந்துவிட்டால் அவன் வலி தாங்காமல் வேதனையில் துடிதுடிப்பான். அதுபோன்றுதான் திண்டுக்கல்லை சேர்ந்த ஒட்டன்சத்திரம் பகுதியைச் சேர்ந்த இவருக்கு பல்வேறு விபத்துகளின் மூலியமாக வயிற்றிலே ஆபரேஷன் செய்து பட்டு விக்கல், நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எல்லாரும் யோசிச்சு பாருங்கள், விக்கல் எவ்வளவு கொடிய வியாதி. ஒரு ட்ரிப்புக்குனாலே நெஞ்சு வலிக்கும்.
ஆமாங்க சாமி.
ஆமாங்க.
கிட்டத்தட்ட ஒன்றரை மாசமாக விக்கல் நிற்கவே இல்லை.
ஆமாங்க சாமி, நிற்கவே இல்லைங்க சார்.
ஒரு நிமிஷத்துக்கு நூறு ட்ரிப்பு விக்கிட்டே இருப்பான். முடியாமல் கண்ணு முன்னெல்லாம் மொ மொழியெல்லாம் மேலே போய் படுத்த படிக்கா இருந்தவன் போன வாரம் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு வந்தா அப்படி.
ஆமாங்க.
அப்போ என்ன நடந்திருக்கு? அப்போ எந்திரிச்சு வாப்பா, இத்தனை நாளாக உட்காந்துருந்தியே, எந்திரிச்சு வா, தனியாக எந்திரி. எந்திரிச்சிட்டியா தனியா?
எந்திரிச்சாச்சு.
இங்கே வா. ஏன் உங்கள் அம்மாவா பக்கத்தில்?
அப்போ
சொல்லு, உன் பேர் ஊரெல்லாம் என்ன, இத்தனை நாளாக நீ எந்த நிலைமையில இருந்தேன்னு சொல்லு.
மோகன்ராஜுங்க, ஊர் ஒட்டன்சத்திரங்க.
ஆ ஆ
இந்த ஒன்றரை ரெண்டு மாதம் வேக கஷ்டப்பட்டுருங்க.
எதனால்?
நாங்கள் இந்த ஆப்ரேஷன் பண்ணாலே நிக்கல் நிக்கல் தொல்லைங்க.
ஆ ஆ விக்கல்.
ஆமாம்,
ஆ விக்கல் நிற்கவே இல்லையா?
வாந்தி
நிற்கவே இல்லைங்க. இப்போ தான் வந்து.
நிற்கவே இல்லைங்க சாமி, வாந்தி நிற்கவே நிற்கவே இல்லைங்க
வாந்தி விக்கல் நிற்கவே இல்லை.
ஆமாங்க,
சாமி.
வெள்ளிக்கிழமை வரும்போது உன்னை எல்லாம் தூக்கிட்டு தான் வந்தாங்களா? அப்படியே ஆ
ஆமாங்க சார்.
அதில் அப்படியே பிடிச்சிட்டு தான்.
பிடிச்சிட்டு தான் வந்தாங்க. ரொம்ப அழுதுட்டியா?
ஆமாங்க
கண்ணீர் விட்டியா அந்த பிரச்சனால?
ஆமாங்க,
ஆமாம்,
வாழ்க்கை எதுக்குடா வாழணும்னு நினச்சிட்டியா?
எல்லாமே சொல்லிட்டானுங்க
நினச்சேங்க, அதெல்லாம்
ஆ
சொல்லிட்டானுங்க.
நினச்சேங்க.
ஆ இப்போ அம்மா கிட்ட வெள்ளிக்கிழமை வந்த அம்மா சக்தி மாலை போட்டு விட்டேன்.
எனக்கு பொண்டாட்டி இல்லை, பிள்ளை இல்லை.
சரி,
வெள்ளிக்கிழமை பூஜை முடிச்ச உடனே உனக்கு என்ன நடந்தது?
விக்கல நிப்பாட்டினீங்க.
நிப்பாட்டின. இப்போ இங்கே வந்து ஒரே ஒரு ட்ரிப் மட்டும் தான் விற்கணும் வெளியே.
ஆமாம்
இப்போ ஒன்றரை மணி நேரம் உட்காந்துட்டுக்கிற.
ஆமாம்,
இப்போ உன் உடம்பு எப்படி இருக்குன்னு உண்மையை சொல்லு.
விக்கல வரலைங்க, வரலைங்க.
விக்கல் வரலையா? இப்போ எப்படி இருக்குது?
ஓரளவுக்கு நல்லா இருக்குது.
ஓரளவுக்கு நல்லா இருக்குதா?
ஆமாம்,
முதல்ல கீழே உட்காந்து எத்தனை நாள் ஆச்சு நீ கீழே?
நான் உட்காந்து ஒரு ரெண்டரை மூணு மாதம்,
ரெண்டரை மூணு வருஷம். கையை கொண்டா, நான் ஒரு சில அக்கு ப்ரெஷர் எல்லாம் உனக்கு பண்ணி விட்ருக்கேன். இது வந்து வாதம் பித்தம் கபத்தை சரி பண்ணக்கூடிய முறைகள். வாதம் பித்தம் கபத்தை சரி பண்ணுறது இப்போ பண்ணியிருக்க. ஆ இப்போ உனக்கு ஒரு வாதம், அந்த கை கொண்டா, வாதம் பித்தம் கபம் இந்த மூணையும் ஒரு சக்தி மூலியமாக நான் குறைச்சிருக்கேன். கீழே உட்காருவாங்களா? உட்காரு, தள்ளி இருந்தா தள்ளு, கீழே உட்காரு, முடியும் உன்னால. எத்தனை நாள் கழிச்சு இப்படி உட்காந்துருக்க?
ரெண்டரை மாதம் இருக்குங்க.
ஏமா உன் பையன் இப்படி உட்காந்து
ஆமாம் ஆமாம், இல்லைங்க சாமி, ரெண்டரை மாதம் இருக்குங்க சாமி.
ஆ
கீழே
பாத்ரூம் போகிற கூட இப்படி உட்காந்து போவானா?
ஆஹா.
இல்லைங்க சாமி, குமிஞ்சிட்டு தான் போக அப்படிங்க சாமி.
ஆஹா, இல்லைங்க.
நின்றுட்டே குமிஞ்சிட்டு தான் போவான்.
ஆமாம்.
ஆமாங்க, ஆமாங்க.
அது ஒருத்தர் பிடிச்சிக்கணும்.
ஆமாம்.
ஆமாங்க, என் அம்மா கூடவே போய் பிடிச்சிக்குவோங்க.
ஆ பிடிச்சிக்கோ, நான் கூடவே தான் இருக்கணும், பிடிச்சிக்கணுங்க.
பையன் பாத்ரூம் போகும்போது கூட நீ பிடிச்சிட்டு தான் போயிட்டு இருந்தா.
ம்.
ஆமாங்க சாமி, ஆமாங்க சாமி.
ஆ எந்திரி.
இப்படி இப்படி உட்காந்து ரொம்ப நாள்
எழுந்து ரெண்டரை மாதம் ஆச்சுங்க சாமி.
எந்திரி எந்திரி. இன்னைக்கு தனியாக உட்காந்து எந்திரிச்சிட்டியா?
எந்திரிச்சிட்டேங்க.
இதெல்லாம் யாருடைய சக்தின்னு சொல்ற?
சாமியோட சக்தி.
எந்த சாமி?
நாகத்தம்.
நான் நாகா
ஆ?
ஆகாத கையெடுத்து சொல்லு.
நாகசக்தி நாகசக்திங்க சாமி.
நாகத்தம்.
இது எந்த ஊருன்னு தெரியுமா?
மலமிச்சப்பட்டி.
ஆ, மலமிச்சம்பட்டி நாகசக்தி அம்மாவும் உன்னை காப்பாற்றிருக்க அந்த நேரத்தில்.
ஆமாம்.
பாபுஜி சாமிகள் நான் ஒரு கருவிதான். நான் உனக்கு எந்த மருந்தும் தரல. அம்மாவோட மூலிகை பால் நான் தொட்டேன், நல்லாயாச்சு. நாகசக்தி அம்மாவே போற்றி.